இன்று உன் அம்மா பச்சையம்மா உனக்கு ஒரு அவசர செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். நீ சற்று பொறுமையோடு அம்மா சொல்கின்ற வாக்கினை முழுவதும் கேள். ஏனென்றால் உன்னை இந்த நிலைக்கு தள்ளியவர்களை நான் சும்மா விடமாட்டேன். உன் இல்லத்தில் இருக்கும் செய்வினையை நான் இன்று எடுப்பதற்காகத்தான் உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். இன்றோடு உன் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகப் போகிறது. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது நீ பண கஷ்டத்தாலும் உடல் கஷ்டத்தாலும் உறவுகளின் பிரிவாலும் மிகவும் வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இதற்கெல்லாம் காரணம் நீ நன்றாக வாழ்ந்து கொண்டிருப்பதை உன்னை சுற்றி இருக்கும் உறவுகள் பொறுத்து கொள்ள முடியாமல் உனக்கு எதிராக உன் இல்லத்தில் செய்வினையை செய்து விட்டார்கள். உன்னை அழித்துவிட வேண்டும் என்ற திட்டத்தோடுதான் இவர்கள் இப்படி ஒரு சூழ்ச்சியை செய்து விட்டார்கள். உன் அம்மா அதை எடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். அவர்கள் செய்த செய்வினையை உன் இல்லத்தில் இருந்தும் உன் உடலில் இருந்தும் எடுக்கப் போகின்றேன். நீ எதற்கும் பயப்படாதே. உனக்கு உன் அம்மா நான் துணையாக இருக்கும் போது கவலைப்படாதே. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன். அதனால் அம்மா சொல்வதை முழுவதும் கேட்டுவிடு. உன் வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் உன்னை விட்டு விலகிவிடும். அம்மா சொல்வதை கேட்டு நீ அதன்படியே நடந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நீ உன் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியே வர முடியும். என் தங்க பிள்ளையே, இந்த அம்மா சொல்வதை நீ அப்படியே கடைபிடித்தால் நிச்சயமாக உன் பிரச்சனை எல்லாம் உன்னை விட்டு விலகிவிடும். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. என் தங்க பிள்ளையே, இத்தனை நாள் நீ ஏங்கி தவித்த எல்லா விஷயங்களும் உனக்கு கைகூடி வரப்போகிறது. நீ பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் உன்னை விட்டு விலகக்கூடிய நல்ல நேரம் வந்துவிட்டது. இனி உன்னை அழிக்க யார் நினைத்தாலும் நடக்காது. உனக்கு உன் அம்மா பச்சையம்மா துணையாக இருக்கும்போது உன்னை அழிக்க எவராலும் முடியாது. என் அன்பு குழந்தையே, அவர்கள் உனக்கு எதிராக செய்கின்ற தீய செயல்களை நான் அதை அப்படியே முறியடித்து அதிலிருந்து உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் காப்பாற்றுவேன். என்னை மீறி உன்னை யாரும் எதுவும் செய்துவிட முடியாது. இந்த உலகத்தையே கட்டி காப்பவள் உன் அம்மா பச்சையம்மா. என் பிள்ளையை நான் காப்பாற்றாமல் இருப்பேனா? என் அன்பு குழந்தை கஷ்டப்படுவதை பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டேன். உன் அம்மா பச்சையம்மா. என்னையே நம்பிக்கொண்டிருக்கும் என் அன்பு குழந்தையின் வாழ்க்கையை காப்பாற்றுவது என்னுடைய பொறுப்பு. என் பிள்ளையை அழிக்க நினைப்பவர்களுக்கு சரியான தண்டனையை நான் தராமல் விடமாட்டேன்.
என் குழந்தையே, சில நாட்களாக உடல் பாதிப்பாலும் உறவுகள் பிரிவாலும் கடன் பிரச்சனையாலும் நீ பட்ட கஷ்டங்கள் ஏராளம். என் பிள்ளை, நீ கேட்கின்றாய், நான் யாருக்கும் எந்த கெடுதலையும் செய்யவில்லையே, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பிரச்சனைகள் என்று. என் குடும்பத்திலும் பிரச்சனை, நான் நிம்மதி இழந்து தனிமையில் தவித்துக் கொண்டிருக்கின்றேன் என்று கண்ணீர் சிந்தினாய் அல்லவா? நான் என் வாழ்க்கையில் எந்த விஷயம் செய்வதற்கு முயற்சி செய்தாலும் அதில் ஆயிரம் தடைகள் வந்து கொண்டே இருக்கிறது. இதிலிருந்து என்னை காப்பாற்றுங்கள் தாயே என்று என் பிள்ளை நீ கதறி அழுகின்றாய். நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்தாலும் எனக்கு எந்த பலனும் கிடைக்கவில்லை. அம்மா, நீங்கள்தான் எனக்கு ஒரு நல்ல வழியை காட்ட வேண்டும் என்று என்னிடம் கதறி அழுதாய். அம்மா, என்னிடம் உதவி பெற்றவர்கள் எல்லோரும் இப்பொழுது என்னை உதாசீனப்படுத்தி சென்று விட்டார்கள் என்று வேதனைப்படுகின்ற என் பிள்ளையின் மன வேதனையை நான் பார்த்தவுடன் சட்டென என் பிள்ளையை தேடி வந்திருக்கின்றேன். இன்றோடு இதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்டப் போகின்றேன். என் அன்பு குழந்தையே, இனி நீ உன் வாழ்க்கையில் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியை நோக்கி செல்லும் பாதையாகத்தான் இருக்க போகிறது. அதற்கேற்றபடி உன்னை நான் வழி நடத்தி செல்ல போகின்றேன். உனக்கு செய்வினையை செய்தவர்களுக்கே அதை திருப்பி அடிக்கப் போகின்றேன். நீ எதை பற்றியும் நினைத்து கலங்காமல் நிம்மதியாக இரு. உன் அம்மா நான் உன்னுடன் தான் இருக்கப் போகின்றேன். உன் அம்மா பச்சையம்மா உனக்கு துணையாக இருக்கின்றேன். உன் எதிரிகள் எப்பேற்பட்ட தீய செயல்களை செய்து விட்டார்கள். இதற்கெல்லாம் அவர்கள் அனுபவிப்பார்கள். உன்னுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நீ நிம்மதியான வாழ்க்கையை வாழப்போகின்றாய். இதை தவிர்க்க எவராலும் முடியாது. உன்னை அழிக்க நினைப்பவர்கள் எல்லோரும் அழிந்து போவார்கள். உன் அம்மா பச்சையம்மா இனி உன் இல்லத்தில் அமர்ந்து உன்னையும் உன் குடும்பத்தையும் பாதுகாப்பேன். யாருடைய கெட்ட திருஷ்டியும் உன் குடும்பத்தின் மீது வீழாமல் நான் பார்த்து கொள்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ எப்பொழுதும் உன்னுடைய மன தைரியத்தை மட்டும் இழந்துவிடக் கூடாது. நம் வாழ்க்கையில் இது நடந்து விடுமோ அது நடந்து விடுமோ என்று பயந்துவிடக் கூடாது. எது நடந்தாலும் அதிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியும் என்ற நம்பிக்கையோடு நீ இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உன் வாழ்க்கையில் வருகின்ற எந்த ஒரு பிரச்சனையும் உன்னை அசைக்க முடியாது. இனிமேல் உன் குடும்பத்தில் நடப்பதெல்லாம் நல்லதாகவே இருக்கும்.